பரந்தூர்ல புதிய விமானம் நிலையம் கட்டுவதற்கு அந்த ஊர் மக்கள் வந்து பெரிய போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. போராட்டத்தில் மட்டும் இல்லைங்க, தன்னுடைய ரேஷன் கார்டு எல்லாத்தையும் வந்து அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் தமிழகத்தை விட்டுட்டு ஆந்திரா போய் தஞ்சம் பொழைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்ச பின்னாடி தான் இந்த போராட்டம் வந்து தமிழகம் முழுவதும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, இந்த போராட்டம் எப்பொழுது நடக்குது அப்படின்னா சுமார் 2 ஆண்டுகளாக, அதாவது 668 நாட்களாக நடந்த இந்த போராட்டம் இப்போ ரேஷன் கார்டை நாங்கள் கொடுத்துட்டு ஆந்திராவுக்கு தஞ்சமாக போகிறோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து நாங்களும் களத்தில் இறங்குறோம், தேமுதிகவும் வந்து மக்களுக்காக போராடுறதுக்கு களத்தில் இறங்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம video வில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பட்டன் இருக்குது, லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம், என்ன நடந்துச்சு அங்கே அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். சென்னையில் விமான நிலையம் தான் ஏற்கனவே இருக்கு. இந்த இருக்கும்போது எதுக்கு பரந்தூரில் போய் மறுபடியும் ஒரு விமான நிலையம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இங்கே சென்னையில் இருக்கிற விமான நிலையத்தை வந்து விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 2007 வந்து கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போதே இந்த திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பல பிரச்சனையினால வந்து அப்போ கைவிடப்படுது. கைவிட்டப்பட்டவுடனே மறுபடியும் வந்து ஜெயலலிதா அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து முதலமைச்சராக வராங்க. அப்பையும் வந்து மறுபடியும் சென்னை விமான நிலையத்தை வந்து விரிவாக்கம் பண்ணணும், அது ஒரு பெரிய விமான நிலையமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து முயற்சி பண்ணுறாங்க. கடைசி அவங்களும் கைவிட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வராரு. 2019 எடப்பாடி வரும்போது இதுக்கான வேலைகளை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் வந்து பல விஷயங்களால் வந்து நிறுத்தி வைக்கப்படுறாங்க. இப்போ ஸ்டாலின் வந்திருக்காரு. ஸ்டாலின் வந்தோம்னா இது மும்முரமாக வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. களத்தில் இறங்கி அதுக்கான ஒரு நிலத்தை கையகப்படுத்தணும்னு சொல்லி இடத்த செலக்ட் பண்ணும்போது பரந்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இந்த இடம் பண்ணுவோம், இந்த விமான நிலையம் அமைப்போம் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ஒரு 5700 ஏக்கர் நிலப்பத்தை வந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. வைக்கிறது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து ஒரு 13 கிராமங்கள் வந்து இதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இது முக்கியமாக பார்க்கப்படுது. 13 கிராமங்கள் என்பது அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு அந்த போராட்டத்திற்கு வந்து தொடர்கதையாக இருக்கு. போராட்டங்கள் அப்படின்னா இது இன்னைக்கு நேரத்துலங்க, சுமார் 2 ஆண்டுகளாக, அதாவது 689 நாட்களாக இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. 689 நாட்களாக நடக்குது. இது வரைக்கும் வந்து பல விஷயங்கள் இந்த போராட்டம் நடக்கிற விஷயமே மக்கள் மத்தியில் அதிகமாக வந்து தெரியலன்னு சொல்லலாம். இதே இது கூடங்குளத்தில் அணு உலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடும் போது எல்லோருக்கும் தெரிய வந்துச்சு. தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலை வந்து பிரச்சனை வரும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த 13 கிராமம் அப்படிங்கிறதுனால வந்து தமிழகத்துக்கு வந்து யாரு கண்ணுக்கும் காதுக்கும் இந்த விஷயம் தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தா இங்கே போராடும் 13 கிராமம் வந்து விவசாயிகள் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். விவசாயிகள் அப்படிங்கிறதுனால யாருமே திரும்பி பார்க்கலங்க. திரும்பி பார்க்காதனால தான் இந்த போராட்டங்கள் இதுவரைக்கும் வந்து தமிழகத்தில் வந்து பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். விவசாயி அப்படின்றதுனாலயே வந்து இவங்க இன்னும் உதாசீனப்படுத்தப்படுகிறாரா தமிழகத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த இங்கே இருக்கிற கிராமங்களில் இருக்கிற 13 கிராம மக்கள் வந்து விவசாயத்தை நம்பியே இருக்காங்க. அந்த ஏரியா பார்த்தோன்னு வச்சுங்க, அவ்வளோ ஒரு பச்சை பசுமையோடு இருக்குது. அவ்வளோ ஒரு பசுமையான ஒரு இடமான ஒரு இடம். அந்த இடங்கள்ல வந்து ஒரு ஆற்று பாசனத்துவோ, ஒரு நம்ம காவேரி ஆற்றுல வருது தண்ணி, அந்த காவேரி ஆற்றை நாங்கள் நம்பி இருக்கோம், இல்லை தஞ்சை வந்து விவசாய பூமி அதனால் அவங்க ஆற்றை நம்பி இருக்கோம் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மக்கள் வந்து 13 கிராமங்களுடைய மக்களும் விவசாயத்தை நம்பியே இருக்காங்க. விவசாயத்தை மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கிற விவசாயம் நிலங்கள் எல்லாமே வந்து ஆற்று பாசனத்தை நம்பி இல்லை. இன்னைக்கு காவேரியை நம்பி பல பாசனங்கள் நடக்குது. நான் ஆந்திராவை நம்பி இருக்கேன், நான் கர்நாடகா நம்பி தான் எனக்கு தண்ணி வந்தாட்டா தான் எனக்கு விவசாயம் பார்க்க முடியும், நான் கேரளாவிலேருந்து தண்ணி வந்தால் எனக்கு விவசாயம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் ஃபுல்லாக வந்து அந்த நிலங்கள் எல்லாம் வந்து வானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லலாம். மழை பெய்யுது பார்த்தீங்களா, அந்த மழை பெஞ்ச உடனே அந்த மழை நீரை வந்து அங்கே இருக்கிற குளங்கள் கம்மாக்களை வந்து சேமிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே கம்மாக்களே வந்து ஒரு 61 கம்மாக்கு மேலே இருக்குங்க. அந்த அளவு குளங்களை வச்சு அங்கே வந்து தண்ணியை ஃபுல்லாக சேமித்து வச்சு அந்த தண்ணி மூலம் விவசாயம் பார்த்துக்கு இருக்காங்க. இவங்க எந்த வித அரசையை சார்ந்தோ அரசுகிட்ட போய் எனக்கு இந்த ஆற்றுலேருந்து தண்ணி வந்தால் தான் நாங்கள் விவசாயம் பார்க்க முடியும், எங்களுக்கு ஆற்றுல தண்ணி திறந்து விடுங்க, காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்காம சுயமாக, அதாவது தன்னிச்சையாக மழை நீரை சேகரித்து அந்த ஆற்று கண்மாய் பாசனம் மூலம் வந்து அவங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி விவசாயம் பார்க்குற அந்த மக்களுக்கு விவசாயத்தை தவிர எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். விவசாயம் தான், விவசாயத்தை தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி அங்கே இருக்காங்க. சில பேர் வந்து வேற்று வேலைக்கு போகலாம், இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்க பெரும்பாலும் விவசாயத்தை நம்பியே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடங்களை எல்லாம் வந்து விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும், நீங்கள் உடனே வெளியேறுங்கள், அதாவது உங்களுக்கு 3.5 பங்கு கொடுக்குறோம், அந்த நிலத்துக்கான 3.5 பங்கு கொடுக்குறோம், நீங்கள் வெளியேறுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வெளியேற முடியாது, எங்களுக்கு இந்த இடத்த விட்ட வேற எங்க போவோம் அப்படிங்கிறாங்க. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து திடீர்னு வந்து நீங்க வெளியேறுங்க, உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன், நீங்க வெளியேறுங்கன்னலாம். ஆனா அந்த மக்களுக்கு என்ன தெரியும்? விவசாயம் மட்டும்தான் தெரியும். தன்னுடைய விவசாய நிலத்தை விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்குற பணத்தை வச்சு அவங்க எங்கே போவாங்க, எங்கே போய் குடியிருப்பாங்க? சரி, குடியிருக்காங்க, ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், முடிஞ்சுச்சு அந்த காசுல. அப்புறம் அவங்க வேலைக்கு எங்கே போவாங்க? வேலைக்கு எங்கே போக முடியும்? குப்பை தான் பறக்கணும் ரோட்டில் போய். அந்த அளவு அவங்க தள்ளப்படுவாங்க. இன்னைக்கு அப்படிதான் நிறைய பேர் வந்து தன்னுடைய நிலத்தை விற்று இடத்த விற்று இழந்தவங்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா ரோட்டில் ஏதோ ஒரு இட்லி கடை வச்சோ இல்லை ஏதோ முடியாமல் நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க எத்தனை விவசாயிகள். அந்த ஒரு நிலைமை தான் இந்த 13 கிராம மக்களுக்கு வந்துருமோ அப்படின்னு 2 ஆண்டுகளாக அவங்க போராடி இருக்காங்க. 2 ஆண்டுகளாக போராடி அவங்களுடைய போராட்டம் வந்து வெளியவே தெரியல. வெளியே தெரியாம இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, உங்க போராடி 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 தவிச்சு போய் இப்ப முடியல. முடியாம எங்களுடைய ரேஷன் கார்டை வந்து நாங்க கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்க தமிழகத்தை விட்டுட்டு ஆந்திராவுக்கு அகதிகளா போறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டுல சொந்த ஊர்ல சொந்த விவசாயி வந்து தன்னுடைய நாட்டுல வாழ முடியலன்னு சொல்லி இன்னைக்கு அகதிகளா நாங்க போறோம், ஆந்திராவில் போய் எங்கிட்டாச்சும் நாங்க கூட குப்பை பெருக்கி கூட பொழைச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவலமான நிலையில உருவாக்கியிருக்கு. அப்படின்னா இது ஒரு இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை யாருக்கு வரக்கூடாதுங்க. அந்த விவசாயிகளுடைய கனவுகள் என்ன இருக்கும்? ஒரு பல ஆண்டுகளாக அந்த இடத்துல வாழ்ந்து அந்த இடத்துல விவசாயம் பார்த்து அந்த இடத்துலயே வந்து வாழையடி வாழையாக தன்னுடைய பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த அந்த மக்கள் திடீர்னு வந்து போக சொன்னா அவங்களுடைய ஆசைகள் என்னாகும், கனவுகள் என்னாகும், எல்லாத்தையும் வந்து சுக்கு நூறா வந்து அரசு உடைக்குதுன்னு சொல்லலாம். என்னப்பா ஒரு நல்ல விஷயம் தானே, ஒரு விமான நிலையம் அமைக்கிறது நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயத்துக்கு போய் ஏன் எப்படி அப்படின்னா அவங்களுடைய வழி அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இதே நல்ல விஷயம்தான், விமான நிலையம் அமைப்பது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல, அது எந்த மாதிரி இடத்துல அமைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன்னா ஒரு 13 கிராமங்களை வந்து துரத்தி விட்டு அந்த 13 கிராமத்தோட மக்களுடைய விவசாய நிலங்களை பறித்து விட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்கே வைக்கிறோமே தவிர நாம் வந்து விமான நிலையம் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல கிடையாது. மதுரையில் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டணும் அப்படின்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டின இடம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு தரிசு நிலம். அது வந்து பக்கத்தில் வந்து ஆஸ்டன்பட்டி இருக்கு. அந்த ஆஸ்டன்பட்டி பக்கத்தில் தரிசு நிலமாக இருந்த இடம் எந்த விதமான ஒரு உபயோகத்திலும் இல்லாமல் வித்து இடமா இருந்த இடத்த தான் அவங்க வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறாங்க. ஆனால் இங்கே ஒரு விவசாய பூமியாக இருந்த இடத்த வந்து பறிக்கப்படும் போது தான் அந்த விவசாயிகளுடைய கண்ணீர் வந்து எல்லோருக்கும் தெரியணும். இன்னைக்கு இந்த விவசாயிகளுடைய விஷயம் வந்து 2 ஆண்டுகளாக வந்து மக்களுக்கு தெரியவே இல்லை. என்னடா இது, இப்படி ஒரு பரந்தூர்ல இப்படி ஒரு போராட்டம் நடக்குதா அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியாத காரணம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் அவங்க விவசாயி அப்படிங்கிறதுனால தான். விவசாயி இல்லாம மாற்று ஆளுகளா இருந்திருந்தா இந்நேரம் எல்லோருக்கும் தெரியும், ஓ ஸ்டெர்லைட் ஆலையில போராட்டமா அப்படின்ட்டு. ஏன்னா இது நகரங்கள்ல வந்து ஒரு போராட்டம் நடத்தினா எல்லா விஷயமானாலும் தெரியுது. ஆனா அதே ஒரு கிராமத்துல ஒரு கிராமத்தாருக்கு ஒரு விவசாயிக்கு பிரச்சனைன்னு வரும்போது அது வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கே ரொம்ப நாள் ஆகுது. ஒரு விவசாயி ஒரு 50 விவசாயி கொண்டு போய் ஒரு ரோட்ல நின்று போராட்டம் பண்ணா போற எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் போறாங்க. ஏன்னா அவனுக்கு என்னதுக்கு போராடுறான், எதுக்கு போறாங்க, அவனுக்கு என்ன பிரச்சனை யாரும் பார்க்கறதே கிடையாது. இங்க இருக்கிற விமான நிலையம் அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கிற விமான நிலையத்தை வந்து ஒரு 20,000 கோடியில வந்து அமைக்கணும். அந்த 20,000 கோடியில் அமைக்கிற அந்த விமான நிலையம் வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய விமான நிலையமா அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து அந்த இடத்த கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்குது. இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய விமான நிலையம் தமிழ்நாட்டிலேயா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது வந்து 20,000 கோடியில் பிரம்மாண்டமான முறையிலன்னா அது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெருமையான விஷயம். ஆனால் அந்த விமான நிலையம் வந்து ஒரு விவசாயத்தை ஏற்கனவே வந்து விவசாயம் ஒழிந்து கொண்டிருக்கிறது, விவசாயம் அழிஞ்சுக்கிருக்கு அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிருக்கோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே விவசாயத்தையும் விவசாயிகளையும் அரசே அழிப்பது ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு விவசாயிகள் ஃபுல்லாக அந்த விவசாயத்தில் பர லாபங்களே கம்மி. பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்குது, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. அவங்க வந்து பல விஷயங்களை வந்து கொள்ளையடிச்சோட ஏமாற்றி கூட தன்னுடைய பொருட்களை விற்று காசை பார்த்துறாங்க. ஆனால் விவசாயி அப்படி கிடையாது. ஒரு நெல் விதைச்சிருக்கியா, அந்த நெல் விதைஞ்சி நல்ல பருவத்தில் நிற்குது, ஒரு பெரிய அடமழை பெஞ்சிச்சா அந்த நெல்லு ஃபுல்லாக போயிடும். இப்படி தான் இப்போல்லாம் மதுரையில் பக்கம் வந்து, மதுரை பக்கம் இல்லை தின்று அந்த மாதிரி. அப்போ வந்து இழப்புகள் யாருக்கு அப்படின்னா விவசாயிக்கு. அப்போ அவன் கடை வாங்கி தான் அந்த விவசாயத்தை பார்க்குறேன். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். கடை வாங்கி பண்ணுறாரு, கடை வாங்கி பண்ணி கடைசி வந்து இயற்கையினால அழியும் போது மறுபடியும் கடன்காரன் ஆயிரான். கடன்காரன் ஆகி அந்த கடன் அடைக்கிறதுக்கு அவன் போராட வேண்டியது இருக்குது. அப்படி போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த நிலத்தையும் முடிக்கிட்டு வீட்டையும் முடிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நீ போடா வெளியே, இங்கேயே போய்க்க, இந்த காசு இந்த இவ்வளோதான் உன் இடத்துக்கு இவ்வளோதான் காசு கிளம்பு அப்படின்னா அவனுடைய நிலைமை நினைச்சு பாருங்க. இதே இது வந்து ஒரு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இருக்கு. ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து ஒரு படத்துக்கு வந்து பேசுறாங்க, இந்த படம் எனக்கு வேணுன்றாங்க. அந்த படத்தை பெரிய லாபம் வரும், அந்த படத்தினால பெரிய லாபம் வரும் அப்படிங்கிற சமயத்தில் அந்த படம் ரெட் ஜெயண்ட்டுக்கு தராமல் வேற நிறுவனத்துக்கு கொடுத்தா ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அவங்க மேலே எவ்வளோ கோவப்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய விஷயம் அப்படின்னா ஒன்று. இதே சமயத்தில் அந்த பரந்தூர்ல ஒரு ஆளுங்கட்சியிலையோ மத்திய அரசுலையோ மாநில அரசுலையோ ஆளுங்கட்சியில் இருக்கிற மினிஸ்டரோ இல்லை யாருடைய தோட்டமோ இல்லை அவங்களுடைய பங்களாக்களோ எல்லாம் இருந்தால் அந்த இடங்கள் இப்படிதான் கையகப்படுத்தப்படுமா? இதே இது வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா இருக்காரு, அவங்களுடைய சொந்த பந்தம் குடும்பங்களுடைய சொத்துக்கள் நிலங்கள் அவங்க ஃபுல்லாக அங்கே தான் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்களுடைய பங்களாக்களே வந்து பல பங்களாக்கள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட உடைமைகள் சொத்துக்கள் எல்லாம் பரந்தூரில் இருந்திருந்தா அதை ஃபுல்லாக வந்து இப்படி தான் கையகப்படுத்துவாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்கள் வந்து நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்பா எங்கள் இடம்ன்றதுனால வாங்குறீங்க, இதே இது வந்து ஸ்டாலினுக்கு இங்கே இடம் இருந்து பங்களா இருந்தால் அவங்க இந்த கையகப்படுத்துவாங்களா? இதே வந்து கோபாலபுரம் இருக்குது, கோபாலபுரத்தை போய் ஒருத்தர் கம்பெனி வந்து எனக்கு இந்த இடத்த கூட்டுன்னு சொல்லி பாருங்கன்னா அவங்க விடுவாங்களா? அதேமாதிரி தானே நாங்களும் அவங்களை மட்டும் முதல்ல சிஎம்மோ மற்றோம்னா ஒரு பெருசு, நாங்கள் ஏழைகள்னா ஒரு கீழ்த்தரமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஒரு பக்கம் நியாயம் தானே. ஏன்னா அந்த மக்களுடைய கனவுகள் அப்படின்னு இருக்கு, அவங்களுடைய ஆசைகள் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை தரம், அடுத்து என்ன செய்ய போறோம், அடுத்த வாழ்க்கையில் என்ன செய்ய போறோம், அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி தான் அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி சாப்பாடு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன போய் வாழ்ந்துட்டு இருக்கிற அவங்க போய் ரோட்டில் அடிச்சு துரத்துனா எப்படி இருக்கும்? கொடுக்குற பணத்தை வச்சு அவங்க என்ன செய்வாங்க? ஒரு அரசு கொடுக்குது, நான் 3.5 பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. 3.5 பங்கை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண முடியும்? ஒரு வெளியூரில் போகிறாங்க, ஒரு இடத்த வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, முடிஞ்சு. அடுத்து என்ன வேலை பார்ப்பாங்க அவங்க? எந்த வேலையும் பார்க்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது விவசாயம். விவசாயத்தை தவிர என்ன தெரியும்? வேற எந்த கூலி வேலைக்கும் போக முடியாது. அப்போ என்ன வரும்னா அவங்க ரோட்டில் குப்பை பறக்க தான் போகணும், குப்பை பறக்க தான் அவங்க பிழைக்கணும். அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை வந்துடும். அந்த நிலைமையிலேருந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து மக்களையும் அந்த விவசாயத்தையும் காக்க வேண்டும். தேமுதிகவுடைய கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் இந்த விஷயத்தை வந்து அரசு, மாநில அரசும் சரி மத்திய அரசு சரி பரிசீலனை பண்ணணும். மறுபடியும் மக்கள்கிட்ட வந்து இதை பற்றி கேட்டு இது சரியா தவறான்னு பார்த்து முடிவு பண்ணி அந்த இடத்த கையகப்படுத்தணும். அந்த இடத்த வந்து மக்கள் விருப்பப்படலை, மக்கள் வந்து அந்த இடத்துல நாங்கள் விவசாயம் பார்க்க போகிறோம், மக்கள் வாழ போகிறோம் அப்படின்னா அது மக்களுக்கே கொடுத்துடணும். மக்களே விருப்பப்பட்டு இந்த இடத்துல விமான நிலையத்துக்கு நாங்கள் தாரோம் அப்படின்னு கொடுத்தா நீங்கள் தாராளமாக வாங்கி பண்ணுங்க. இல்லை என்றால் தேமுதிக வந்து பரந்தூர் மக்களுக்காக நின்று போராடும் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த பரந்தூர் மக்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படுமா, இல்லை வாழ்க்கையை வந்து அரசு காப்பாற்றி கொடுக்குமா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏற்கனவே எந்த அரசு வந்தாலும் இந்த அரசு விவசாயிகளுக்கான கட்சி, விவசாயிகளை பாதுகாக்கிற கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த திமுக கட்சியும் அந்த விவசாயிகளை பாதுகாக்குமா அப்படிங்கிற விஷயம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம்.